உடுமலை மூணாறு சாலையில் கம்பீரமாக உலா வந்த ஒற்றை காட்டு யானை வீடியோ எடுத்தவரை மிரட்டும் காட்சி. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த ஆனைமலை புலிகள் காப்பகம் அமராவதி வனச்சரக பகுதியான சின்னாறு பகுதியில் யானை, புலி, மான், சிறுத்தை உள்ளிட்ட பல்வேறு வகையான வனவிலங்குகள் உள்ளன. இந்த விலங்குகள் தண்ணீர் அருந்துவதற்காக அமராவதி அணைப்பகுதிக்கு வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் இன்று உடுமலை மூணார் சாலையில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை சாலையில் உலா வந்துள்ளது. அப்பொழுது சாலையில் வந்த சுற்றுலா பயணியின் வாகனத்தை கண்டு யானை பிழிரியபடி சென்றுள்ளது. அப்போது வாகனத்திற்கு வழிவிட்டு சென்றதாக நினைத்து வாகனத்தில் வந்த சுற்றுலா பயணி ஒருவர் யானைக்கு thank you என்று நன்றி கூறியுள்ளார். இதனை அந்த சுற்றுலா பயணி தனது செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாக பரவி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் சக்திவேல்.
Tension ஆயிடுச்சு. பார்த்துதான் போகணும். டென்ஷன் ஆயிடுச்சு, பார்த்துதான் போகணும்.